தர்மபுரி மாவட்ட பகுதிகளில் இல்லம் தேடி தொழுநோய் கணக்கெடுக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. தர்மபுரி மாவட்டம் தர்மபுரி வட்டாரங்கள் முழுவதும் வீடுதோறும் 98 தன்னார்வலர்கள் மூலம் 20 மேற்பார்வையாளர்கள் மூலம் தினசரி இல்லம் தேடி தீவிர தொழுநோய் கண்டுபிடிக்கும் முகாம் நடைபெற்று வருகிறது. இந்த முகாமில் தேமல், சிவந்த வெளிவந்த உணர்ச்சியற்ற தோல் மற்றும் தேமல், தோல் தடித்து காணப்படுதல், கண் இமைகள் மூட முடியாத நிலை, கைகளில் புண் இருத்தல், தோல் மீது சிறு முடிச்சு போன்ற கட்டிகள் இது போன்ற அறிகுறிகள் இருக்கும் நபரை கண்டுபிடிக்கும் பணி கடந்த 24/10/2025 ஆண்டு தொடங்கி வரும் நவம்பர் மாதம் 10/11/2025 வரை நடைபெறுகிறது. இன்று காலை 9 மணிக்கு அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் சோலைக்கோட்டை உட்பட்ட பகுதிகளில் நடைபெற்று வருகிறது. இந்த கள ஆய்வு பணியினை மாவட்ட துணை இயக்குநர் தொழுநோய் மருத்துவர் புவனேஸ்வரி அம்மையார் ஆய்வு செய்தார். இந்த ஆய்வில் ஸ்ரீகிருஷ்ணா பாராமெடிக்கல் கல்லூரியில் பயிலும் 98 மாணவ மாணவிகள் கள ஆய்வில் ஈடுபட்டனர். இந்த கள ஆய்வில் சந்தேகத்திற்கிடமான நோயாளிகளை அதிகாரிகள் பார்வையிட்டனர். மேலும் அப்பகுதியில் உள்ள அனைத்து பொதுமக்களுக்கும் தொழுநோய் பற்றிய விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்கள் வழங்கி உடம்பில் சிவந்த வெளிவந்த உணர்ச்சியற்ற தேமல் இருந்தால் உங்கள் இல்லம் தேடி வரும் சுகாதார பணியாளர்கள் மற்றும் செவிலியர்கள் மற்றும் தன்னார்வலர்களிடம் காண்பித்து பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் எனவும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் அரசு மருத்துவமனைகளில் இலவசமாக இதற்கான சிகிச்சை கிடைக்கப்படுவதாகவும் எடுத்துரைத்தனர். இந்த கள ஆய்வு பணியில் ஈடுபட்ட கள ஆய்வு பணியாளர்களுக்கு தகுந்த ஆலோசனைகள் மருத்துவ மல்லா மேற்பார்வையாளர் கரிகாலன், சுகாதார ஆய்வாளர் செந்தில் மற்றும் சுதாகர் ஆகியோர் வருகை தந்து ஆலோசனைகள் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் வட்டார மருத்துவ அலுவலர் தேவி, சுகாதார நிலையத்திற்கு உள்ளிட்ட மருத்துவர்கள், மருத்துவ பணியாளர்கள், தருமபுரி ஸ்ரீகிருஷ்ணா பாராமெடிக்கல் கல்லூரி தாளாளர் கிருஷ்ணமூர்த்தி, கல்லூரி நிர்வாக அலுவலர் ஜோதி பாசு ஆகியோர் இந்த கள ஆய்வு பணியில் ஈடுபட்டது குறிப்பிடத்தக்கது.
My name is Asnasri. I am studying Sri Krishna Paramedical College. நான் வந்து diploma in operation theatre technology second year படிக்கிறேன். இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து லெப்ரசி சர்வே பண்ணுறோம். தர்மபுரி மாவட்டம் முழுவதும் நாங்கள் தான் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து எப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒரு பகுதியை வந்து சோளக்கொட்டாயில் வந்து சோளக்கொட்டாய் பிஹெச்சில் வந்து ராஜத்தோப்புன்ற இடத்துல வந்து நாங்கள் வந்து சர்வே பண்ணுறோம். நிறைய மாணவர்கள் எங்கள் காலேஜ் ஃபுல்லுமே நூற்றுக்கணக்கான மாணவர்கள் 100 பேரும் இங்கே இருக்கோம். மீதி இன்னும் நிறைய பேர் வந்து அந்தந்த ஏரியா அந்தந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து எல்லாருமே சர்வே பண்ணிட்டு இருக்கோம். ஏன் சர்வே பண்ணுறோம் அப்படின்னா வந்து டாக்டர்ஸ்லாம் வந்து சொன்னாங்க என்கிட்ட, இந்த மாதிரிலாம் சிம்டம்ஸ் இருக்கும், அவங்கள வந்து போய் பாருங்கள், அவங்களுக்கு இருக்கும் ஆனால் அவங்க வந்து சொல்ல மாட்டாங்க, அந்த மாதிரிலாம் டாக்டர்ஸ் வந்து எங்களுக்கு சொல்லி அனுப்பியிருக்காங்க. கரெக்டான பயிற்சியோடு தான் நாங்கள் வந்து இந்த சர்வேக்கு வந்து வந்திருக்கோம். அதுக்கப்புறம் பேஷண்ட்டுக்கிட்ட நாங்கள் போனோம். பேஷண்ட்டு அப்படின்றத விட மக்கள்கிட்ட நாங்கள் போயிட்டு என்ன சொல்லுவோம் அப்படின்னா, அம்மா உங்களுக்கு ஏதாவது வந்து தேம்பல் ஏதாவது இருக்குதா, இல்லை செவந்த மாதிரி ஏதாவது இருக்குதுங்களா, இல்லை கை கால்லாம் மடக்க முடியலையா, இல்லை இது உணர்ச்சியே இல்லாத வந்து புண் ஏதாவது இருக்குதா, அந்த மாதிரிலாம் வந்து நாங்கள் வந்து கேட்டோம். நாங்கள் வந்து கேட்குறோம். எல்லாமே அதுதான் எங்களுக்கு பயிற்சி வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்ககிட்ட கேட்டால் அவங்க இருக்குது அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லுவோம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா அவள் தான் உங்களுக்கு எதுவும் இல்லைம்மா, நீங்கள் நல்லா தான் இருக்கீங்க அப்படின்னு வந்து நாங்கள் சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் வந்து எப்படின்னா, இப்போ வந்து ஒரு அம்மா கிட்டே போயிட்டு நாங்கள் வந்து உங்களுக்கு ஏம்மா இந்த புண்ணு இருக்குது, நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கலையா அப்படின்னு கேட்டால், இல்லைம்மா எனக்கு வந்து அது உணர்வே இல்லை, அதனால தான் நான் வந்து விட்டுட்டேன் அப்படின்னு வந்து கேர்லெஸ்ஸாக இருக்காங்க. நிறைய மக்கள் அப்படி தான் இருக்காங்க. அது வந்து நாங்கள் கண்டுபிடிக்கிறோம். நாங்கள் வந்து